வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 27/04/2024 dear வந்து 6 மணியோட ட்ரா பார்க்க போகிறோம். 6 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். அதில் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துச்சு. மற்றபடி எந்த நம்பர் நமக்கு செட் ஆகலை எனக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த 333ன்னு வந்துச்சு அப்படின்னா அடுத்த ட்ரா நமக்கு செட் ஆகாது, நல்லாவே தெரியும். ஏன்னா அதே மாதிரி 88 வந்தாலும் சரி, 00 வந்தாலும் சரி, 000 வந்தாலும் சரி, 777 வந்தாலும் சரி, நமக்கு அடுத்த நம்பர் செட் ஆகாது, நல்லா தெரியும். சரிங்களா? ஓகே. ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 835 அப்படின்னு அடிச்சாங்க இல்லையா? அந்த 835 வச்சு பார்க்கும்போது ஈஸியாக நம்ம அடுத்த நம்பர் எடுத்தாச்சு. என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்றதையும் பார்த்துருவோம். அது போக ப்ளஸ் நம்ம எப்பவுமே கொடுக்கக்கூடிய 3 நம்பர் என்ன நம்பர், சரிங்களா? அந்த 3 நம்பர் பேஸை வச்சு 27, 747, சரிங்களா? நெக்ஸ்ட்டு 3 நம்பரில் 26, 333, 3, செகண்ட் வந்து 22, 835, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம அந்த 3 நம்பர், அந்த 3 நம்பரை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த 3 நம்பரை வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், சரிங்களா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கனால ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியுமா நினைக்கிறேன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அடிக்கக்கூடிய நம்பர் வந்து 747, சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து 333, என்டையர் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான், சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொன்னோன்னா ஏற்கனவே வந்த நம்பர் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது வந்திருக்கிறதுல வேறு மாதிரி நம்பர்கள், சரிங்களா? நீங்கள் வந்து இந்த 333க்கு மேலே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், இந்த 333க்கு கீழே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி நம்பர் இருக்கும், சரிங்களா? அப்போ நம்ம நேற்று சொன்னது சரியாக தான் போச்சு. அப்போ இதில் இருக்கிற நம்பர் எதுவுமே மேட்ச் ஆகாது. இந்த 3 நம்பரில் எந்த நம்பர் மேட்ச் ஆகாது. இந்த 333லேருந்து தான் செட் ஆகுமே தவிர வேறு எந்த நம்பரும் வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க 833, 835, சரிங்களா? அப்போ அந்த 835 வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருவோம். ஏன்னா எதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நம்மளால வீடியோ போட முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு ஈஸியாக இப்போ நீங்களே வெளியூர் போகிறீங்க, எங்கேயும் பார்க்க முடியல அப்படின்னா உங்களால் ஈஸியாக கணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வெறும் ரிசல்ட்டை பார்த்து கண்டுபிடிச்சாலும் என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு, சரிங்களா? அதுக்காக தான் அதை சொல்லிக் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 747, சரிங்களா? இந்த நம்பர் அப்படியே டோட்டல் இன்டர் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு அதோட மாறி 333 வந்துச்சு. அதோட அடுத்து மாறி வந்து 833, அதாவது 333 சேமாக 835, சரிங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி நமக்கு 835 சேமாக தான் வருமே தவிர வேறு எதுவும் வராது. அப்போ அந்த நம்பரை வச்சு கணக்கு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு என்ன நம்பருக்கு வாய்ப்புகள் கிடச்சிதுன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் 2ஆம் நம்பர் வருதுன்னா, நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8க்கு 2 அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தானே எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஆடுவாங்க. இன்னும் இந்த இனிமேல் வந்து ஒரு 8 ட்ரா 10 ட்ராக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்லாம் வந்து விழுகும், சரிங்களா? ஏன்னா இந்த 333 பேஸை வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆடுற நம்பரெல்லாம் அதெல்லாம் ஒரே மாதிரி கொஞ்சம் மாறி கொஞ்சம் கொஞ்சம் மாறி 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 வரும். ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து மறுபடியும் மாறிடும். அந்த மாதிரி இதே மாதிரி ஏதாவது ஒரு 3 நம்பர் வைப்பாங்க. 888ன்னு வைப்பாங்க, 000ன்னு வைப்பாங்க, 777ன்னு வைப்பாங்க, 555ன்னு வைப்பாங்க. வச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக மாறி வரும். இது எப்பயுமே நடக்கிறது தான். அதே மாதிரி தான் மறுபடியும் நடந்திருக்கு. 333. அதுலேருந்து அடுத்த நம்பர் வேறு மாறி இருக்குது. டோட்டலாகவே மாறி இருக்குது பார்த்தீங்கன்னா 835ன்னு. இந்த ஒரு நம்பர் மட்டுமே நம்ம இதுலேருந்து எடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பரு 8உடைய பவர் அப்படியே எடுத்து வச்சு 8ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி 3ஓட பவர் எடுத்து 3 வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி வச்சு ஆடிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. சாரி 6 மணிக்கு. 6 மணிக்கு வந்து நமக்கு ஒரு ஏ போர்டு 1 அல்லது ஏ போர்டு 2, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்ட வரைக்கும், எனக்கு தெரிகிற வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக ப்ளஸ்ஸு 1ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிங்கன்னா, நம்ம அதே மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பட்டன் இருக்குது. நமக்கு ஜாயின் பட்டன் வந்து பார்த்திங்கன்னா இதே 3 நம்பர் தான் கொடுப்போம், அதிகமாக கொடுக்க மாட்டோம். ரொம்ப அதிகமான நம்பரே கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா 399ன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து நம்ம வெறும் போஸ்ட் போடுவோம். 799 இருக்குது. இதுக்கு வீடியோ சொல்லுவோம். எனக்கு வீடியோ எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ சி போர்டு இது வரப்போகுதுங்க, பி போர்டு இது வரப்போகுதுங்க நான் சொல்லும்போது நீங்கள் டக்குன்னு வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் அப்படி சொல்ல முடியாது. வெறும் போஸ்ட் மட்டும் தான் நான் போடுவோம். அதனால தான் சொல்கிறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். 799 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி 399 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. யாராவது ஜாயின் பண்ணணும்னு இல்லைங்க, எனக்கு 3 நம்பர் மட்டும் வேணுங்க, இந்த சி போர்டு ஏ போர்டு மட்டும் தனித்தனியாக வேணுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதுக்கு 4ஆம் நம்பர்னா 3க்கு 4 தான் ஆடுவாங்க. நல்லாவே தெரிஞ்சுங்க. இந்த மேலே இருக்கிற நம்பரை நீங்கள் விட்டுருங்க. 747ங்கிற நம்பரை விட்டுருங்க. அது எப்பயுமே இதில் வரவே வராது. சரிங்களா? ஆனால் அது வேறு கணக்கு, இது வேறு கணக்கு. அதை நீங்கள் மாற்ற முடியாது. சரிங்களா? அந்த விட்டுருங்க. இதில் வந்து வந்தால் அப்படி செட் ஆகுமானா வராது, மாறி செட் ஆகும். அதனால தான் நம்ம அதுக்கு வேண்டாங்கிறோம் நம்ம. சரிங்களா? அப்படி செட்டே ஆகாது. அந்த நம்ம கணக்குல இது வராது. சரிங்களா? 333க்கு மேலே உள்ள நம்பரு நீங்கள் எடுக்கவே வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. அந்த நம்பர் எதுக்கு நமக்கு எந்த சம்மந்தமே கிடையாது இனிமேல். அப்போ 333க்கு கீழே வர்றது தான் நமக்கு அந்த எத்தனை 10 ட்ரா வந்தாலும் 10 ட்ராவுக்கும் நமக்கு ஒரு லிங்க் இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். 10 ட்ராவுக்கும் மேலே அது போக இந்த 333 வந்து நீங்கள் ஆடிட்டு இருக்க நம்பர்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா அடுத்தது ஃபார்மேட்டு மாறப்போகுதுன்னு அர்த்தம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஃபார்மேட் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும், டோட்டலாக மாறிடும். ஏன் நான் இது வரைக்கும் ஸ்டடி பண்ண வரைக்கும் எனக்கு அதான் தெரிஞ்சுது, வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வந்துச்சுன்னா, எப்போ வந்து அதுவும் 8 மணி ரிசல்ட், வேறு எந்த ரிசல்ட்டு கிடையாது. 8 மணி ரிசல்ட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகி வரணும். வந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து டோட்டலாகவே ஃபார்மேட்டு மாறுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? 8 மணி ரிசல்ட்டில் மட்டும்தான் இந்த வேரியேஷன் இருக்கும், வேறு எதுலேயும் இல்லை. சரிங்களா? பார்த்துட்டேன் நான். மற்றதில் இருந்தால் கூட திரும்ப வந்துடுது. ஆனால் 8 மணி ரிசல்ட்டில் இருந்தால் மட்டும்தான் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நம்பர், அதாவது வித்தியாசமான நம்பர், நீங்கள் அடிக்கிட்டு இருக்க நம்பர்லேருந்து ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நம்பர் வரும். நீங்கள் கெஸ் பண்ண முடியாத ஒரு நம்பர் வந்து விழுகும். அப்படி நீங்கள் கெஸ் பண்ணாமல் வந்து விழுந்திருக்கும் ஒரு நம்பர் சம்மந்தமே இருக்காது. நம்ம கணக்கு வழக்கில் எதுலேயுமே மேட்ச் ஆகாமல் வந்து விழுகும். அப்படி வந்து விழுகுது அப்படின்னா அது வந்து டோட்டலாக வேறு மாதிரி வரும். புரியுதுங்களா? நான் என்ன திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி என்னங்க 333 வந்திருக்கு. இது என்னங்க அப்படின்னா உங்கள் கணக்கு நீங்கள் என்ன தலையில் குட்டிக்காரன் அடிச்சு நீங்கள் கணக்கு எடுத்தாலும் அந்த நம்பர் வந்து விழுகவே விழுகாது. அந்த நம்பர் ஒரு துளி கூட உங்கள் கணக்கு வந்து கண்ணுக்கு வந்திருக்காது. அந்த மாதிரி நம்பர் விழுந்தால் மட்டும்தான் அடுத்த வாட்டி உங்களுக்கு மாறிடும்னு அர்த்தம். புரியுதுங்களா? அது வரைக்கும் ஒரே மெத்தடில் ஆடுவாங்க டைஸு, அதுக்கப்புறம் டைஸ் வேறு மெத்தடில் வரும். புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளை இப்போ இன்றைக்கி 8 மணிக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு ரெண்டாம் நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னா இல்லை வந்தால் ஏ போர்டில் வரணும், இல்லை பி போர்டில் வரணும். ரெண்டாம் நம்பர் அது கொஞ்சம் கணக்கில் வருது, அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் பி போர்ட்லேயும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் வச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏ போர்டில் இல்லைன்னா பி போர்டில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்க. ஏ போர்டில் 2 வருது. அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். நம்ம வந்து அப்படியே தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இருந்தால் அந்த மாதிரி வருது அப்படின்னா எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. 7ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 7ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம நேற்று அடித்தாங்களே 747, அந்த நம்பருக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒரு சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதை நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அப்படி குழம்புனீங்கன்னா நீங்கள் எடுக்க முடியுது. அந்த நம்பர் வேறு. 333க்கு கீழே வராது மட்டும் தான், 331க்கு மேலே வராதெல்லாம் எதுவுமே கணக்கில் வராது, சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் டவுட் இருக்குது. திரும்ப 5ஆம் நம்பரே அந்த இடத்துல வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 247ன்னு வரலாம், இல்லை வந்து 125ன்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சு 25 அப்படிங்கிற நம்பர் வாய்ப்பு இருக்குது. அது ஏசிலேயே பிசிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதில் மாற்றமே கிடையாது, சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் ஏசியில் வந்தாலும் சரி பிசியில் வந்தாலும் சரி எனக்கு 25க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம அந்த நம்பர் திரும்ப ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம், சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டில் நம்ம என்ன பார்க்குறோம்? 25 அப்படிங்கிற நம்பரை நம்ம டாமினேட் பண்ணுறோம். 25ஆக இருக்கணும், இல்லை 27ஆக இருக்கணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2 5 7ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதில் ப்ளேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு 2 நம்பர் மேலே டவுட் இருக்குது. 2 5 2 நம்பர் டவுட் வருது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்களா, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.